வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கருப்பு வெள்ளை திரைப்படங்களில் கூட மிகவும் அழகாக தோன்றுவார். அவரது அழகை நாம் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்கின்ற பெரிய ஆவலை ஏற்படுத்தும்.
என்ன ரொம்ப நல்லா இருக்குல்ல? உங்க முதல் குழந்தைக்கு கொடுத்ததையா எனக்கு கொடுத்துட்டீங்க.
பிறகு வண்ணப்படங்களில் நடித்ததை தொடர்ந்து பொன்மனச்செம்மலின் உடல் வாகு மற்றும் அவரது சிகப்பு கலந்த ரோஸ் நிறத்தில் உள்ள அழகிய முக அமைப்பு இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து வண்ணப்படங்களில் நமது புரட்சி தலைவர் கூடுதல் அழகாகவே தோன்றுவார்.
நில்லுங்க, பெட்டி ஊனமாக்க அனுமதிக்க முடியாது. என் செயலுக்கு நீ அனுமதி தருவதா? பெட்டி உங்களுடையதா இருக்கலாம், அதில் உள்ள பொருள் என்னுடையது.
அந்த வகையில் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலில் வண்ணப்படங்களில் தோன்றியது குறித்து இன்றைய பதிவில் நாம் காண்போம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் முதல் முதலில் வண்ணத்தில் நடித்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியான அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் திரைப்படமாகும்.
நீ என்ன வேணுமென்னு அவமானப்படுத்துற, வழிவிடு.
தேகோ பாபாஜி, இந்த சோக்கரியோட போக்கே எனக்கு புரியல. கோபம் ஒரு சமயம், குஷி ஒரு சமயம்.
ஆனால் இது முழுக்க முழுக்க வண்ண படமல்ல, கேவா கலர் என்று கூறுவார்கள்.
பச்சோந்திக்கு அடிக்கடி நிறம் மாறும், இந்த பெண்களுக்கு அடிக்கடி மனநிலை மாறும்.
ஆனாலும் வார்த்தையில் ஒன்றும் எண்ணத்தில் ஒன்றும் வைத்திருக்க பெண்களுக்கு தெரியாது.
முதலில் வந்த கேவா கலர் வண்ணப்படத்தை மிகவும் பிரமாதமாக பார்த்தார்கள் ரசிகர்கள்.
அண்ணனா?
யாரண்ணா இவள்?
ஆடலரசி மார்ஜியானா, அரேபியாவின் அழகு ராணி.
அழகை இந்த நாட்டில் சிறைப்படுத்தி விடுவார்களே.
இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகத்தின் முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தில் கேவா கலரில் பகுதி கலராக படமாக்கப்பட்டது.
என்ன ரத்னம்?
வண்ணமில்லை, சும்மா.
மக்கள் திலகத்தின் இந்த முயற்சியை அந்நாளைய நாளேடுகள் மிகவும் புகழ்ந்து எழுதியிருந்தன.
என்ன ரத்னா விளையாட்டு? சச்சா,
நானும் விளையாடுறேன், அங்க பாருங்க.
வசனமே இல்லாத காதல் காட்சியை கூட எவ்வளவு அழகாக படம் பிடித்திருக்கிறார்கள் பாருங்கள்.
இதன் இடையே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த முதல் முழுநீள வண்ண திரைப்படம் என்றால் அது படகோட்டி திரைப்படம்தான்.
ஊருக்கும் உலகத்துக்கும் பயப்படுறவன் நான் இல்ல.
ஓஹோ, நான் மட்டும் காப்பாத்தலன்னா?
ஆமா ஆமா.
மக்கள் திலகத்தை முதல் முதலில் வண்ணப்படத்தில் தோன்ற செய்த பெருமை சரவணா பிலிம்ஸ் என்கின்ற பட நிறுவனத்திற்கே உரியதாகும்.
என்ன மெத்த நினைச்ச மேல உட்கார்ந்துட்டு
மன்னிச்சுடுங்கிற.
அடடே, விளையாட்டுக்குன்னு சொன்னேன்.
இந்த படகோட்டி திரைப்படம் சரவணா பிலிம்ஸ் நிறுவனத்திற்கு கூடுதல் லாபத்தை தேடித் தந்தது.
ஆமா, என்னை காப்பாத்த நீ ஏன் இவ்வளவு அக்கறை எடுத்துக்கிற?
இதேபோன்று விஜயா கம்பைன்ஸின் முதல் வண்ணப்படம் எங்க வீட்டு பிள்ளை. அந்த நிறுவனத்திற்கு இந்த படம்தான் முதல் வண்ணப்படமும் கூட.
உங்க மாமா கூப்பிடுறாரு, வரீங்களா? ம், சீக்கிரம் வாங்க. ம், ம்.
அதுவரை கருப்பு வெள்ளையில் படம் எடுத்து வந்த விஜயா கம்பைன்ஸ் நிறுவனம் முதல் முயற்சியாக எங்க வீட்டு பிள்ளை படத்தை வண்ணத்தில் எடுத்து பெருமை சேர்த்தது.
இந்த பத்திரத்தை படிச்சு பாத்தீங்களா? இல்ல. படிச்சு பாருங்க.
எங்க வீட்டு பிள்ளை திரைப்படத்தின் கதை அம்சமே மிக மிக அருமை என்றுதான் சொல்ல வேண்டும். சிவாஜியை வைத்து கருப்பு வெள்ளையில் படங்களை எடுத்து வந்த இயக்குனர் பி ஆர் பந்துலு ஆயிரத்தில் ஒருவன் என்கின்ற திரைப்படத்தை முதன் முதலில் வண்ணத்தில் எடுத்து வெற்றி கண்டார்.
பெண்கள் அவசரப்பட்டு அழைத்துக் கொள்ளும் வியாதி இது.
புரிந்து விட்டதா? இதோ பாருங்கள்.
பி ஆர் பந்துலு எம்ஜிஆருடன் இணைந்த முதல் படமே வண்ணப்படம் என்றால் சொல்லவா வேண்டும்?
பருவ வயதில் இப்படிப்பட்ட வியாதிகள் வருவது சகஜம்தான்.
ஆஹா, ஆபத்தொன்றுமில்லையே.
வளரவிட்டால் பெரிய ஆபத்து.
இந்த படத்தின் மூலம் இயக்குனர் பி ஆர் பந்துலுவுக்கு கூடுதல் லாபம் கிடைத்தது.
இந்த நோய் தீர வழியே இல்லையா?
ஏன் இல்லை, இருக்கிறது. செங்கப்பரிடம் சொல்லி தகுந்த ஒருவரை திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
சொல்லி
இதனைத் தொடர்ந்து இயக்குனர் டி ஆர் ராமண்ணா தமது படங்களை பெரும்பாலும் கருப்பு வெள்ளையிலேயே எடுத்து வந்திருந்தார். மக்கள் திலகத்தின் நடிப்பில் வெளியான பறக்கும் பாவை திரைப்படத்தை முதல் முதலில் வண்ணத்தில் எடுத்தார் இயக்குனர் டி ஆர் ராமண்ணா.
குளிக்கிறீங்களா?
பின்ன என்ன, பாத்ரூம்ல வந்து தூங்குவாங்களா?
மக்கள் திலகம் அவர்கள் ஒவ்வொரு காட்சியிலும் மிகவும் அழகாகவே தோன்றுவார்.
உன்னைத்தானே
மக்கள் திலகத்திற்கு டி எம் சௌந்தரராஜன் பாடும் ஒவ்வொரு வரிகளும் தேனினும் இனிமை.
கட்டுத்தரும் கன்னி முத்துச்சரம் பத்து தரம் எந்த பக்கம் வரும்.
ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் பெரும்பாலும் தமது படங்களை கருப்பு வெள்ளையிலேயே எடுத்து வந்திருந்த நிலையில் பொன்மனச்செம்மலின் நூறாவது படமான ஒளிவிளக்கு திரைப்படத்தை முதல் முதலில் எஸ் எஸ் வாசன் வண்ணத்தில் தயாரித்தார்.
என்ன இது?
ஏ
ஒரு பிரச்சனை
எதுக்கு?
என்ன கேளு போயிட்டாங்க.
சரி, நீங்க எங்கேயும் போயிடாதீங்க.
இத்திரைப்படத்தின் மூலம் மக்கள் திலகத்தின் நூறாவது படத்தில் கதாநாயகியாக நடித்த பெருமையை பெற்றார் கலைச்செல்வி ஜெயலலிதா.
நான் இருக்கிற இடம் தான் உங்களுக்கு வீடு, நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு வீடு. போகாதீங்க டார்லிங்.
ஜெமினி பிலிம்ஸின் முதல் வண்ணப்படமே நல்ல வசூல் மழை பொழிந்து சாதனை படைத்தது.
கீதா, காதலியோட வாழறது மட்டும் ஒருவனுடைய கடமையாகாது. அவனுக்கு வாழ்க்கையிலே சில பொறுப்புகளும் ஏற்படும். அதையும் நிறைவேற்றித்தான் தீரணும்.
இதேபோன்று வீனஸ் பிக்சர்ஸ் பட நிறுவனம் முதல் முதலில் மக்கள் திலகத்தையே வைத்து வண்ணத்தில் ஒரு திரைப்படத்தை தயாரித்தது. அந்த திரைப்படம் என்னென்ன என்கின்ற வெற்றி படமாகும்.
நிறைய சம்பாதிச்சிருக்கியே.
ஆமா, இன்னைக்கு நல்லா வரும்படி. இந்தா, இது வீட்டு செலவுக்கு, இது ஸ்கூல் ஃபீஸுக்கு.
பெரிய பட நிறுவனங்கள் முதன் முதலில் எம்ஜிஆரை வைத்தே வண்ணப்படங்களை தயாரித்துள்ளன.
தங்கச்சி இன்னும் சாப்பிடுங்க.
அண்ணன் வரட்டுமேனு காத்துட்டு இருந்தேன் மாமா.
அத சொல்லு, இது குடும்பம். கேட்டியாடி, அண்ணனுக்கா தங்கச்சி சாப்பிடாம காத்துக்கிட்டு இருக்கு.
எந்த திரைப்படத்திற்கும் இல்லாத அளவிற்கு என்னென்ன திரைப்படத்திற்கு மிக பெரிய அளவில் கட் அவுட் வைக்கப்பட்டது.
அதான் பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்க போறாங்க.
போதுமா? நாளைக்கு ஒரு டாக்டர், கலெக்டர், வக்கீல் அப்படின்னு பொண்ணு பார்க்க வந்தா என் தங்கச்சி காலேஜ்ல படிச்சிருக்குமே.
இதேபோன்று தேவர் பிலிம்ஸ் பட நிறுவனம் தமது முதல் வண்ணப்படத்தை நல்ல நேரம் என்கின்ற பெயரில் எம்ஜிஆரை வைத்தே தயாரித்தது.
தம்பி தம்பி, என்ன இவ்வளவும் சொல்லிட்டு பொண்ணு யாருன்னு சொல்லாம போனா எப்படி?
நடிகை கே ஆர் விஜயா மக்கள் திலகத்தை வரவேற்கும் காட்சியும் மிகவும் அருமை.
வாங்க வாங்க.
இயல்பான நடிப்பு என்று எடுத்துக்கொண்டால் அது மக்கள் திலகத்தை மட்டுமே கூற முடியும்.
வித்யா, வித்யா, அப்பா கிட்ட
அப்பா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
நான் ஏன் பயப்படுறேன்?
இதுபோன்று தமிழ் திரை உலகின் முன்னணி பட நிறுவனங்கள் முதல் முதலில் மக்கள் திலகத்தை வைத்தே வண்ணத்தில் தயாரித்து பெருமை சேர்த்தது. அந்த நிறுவனங்களில் மக்கள் திலகம் நடித்த முதல் வண்ண படங்கள் இமாலய வெற்றி பெற்று வசூல் மழை பொழிந்தது. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.